ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னை அழவைத்து வேதனைப்படுத்தி உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டு மற்றவர்களுக்காக உன்னை புறக்கணித்துவிட்டு சென்ற உறவு மீண்டும் உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய மனநிலை அவரை பிரிந்து எப்படி இருக்கின்றது? எதற்காக அவர் என்னை பிரிந்தார்? நான் அப்படி என்ன தவறு செய்துவிட்டேன்? தவறே செய்திருந்தாலும் சொல்லி காட்ட வேண்டுமே தவிர இப்படி பிரிந்து செல்வது நியாயமா? மற்றவர்களுக்காக என்னை இப்படி அலட்சியம் செய்து விட்டாரே என்று அவர் விட்டு சென்றதிலிருந்து அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் தான் இருக்கின்றாய். அவருக்கு உன் மீது அன்பு இல்லாமல் உன்னை விட்டு சென்று விட்டார் என்று வேதனை அடைகின்றாய். உனக்கு அவர் மீது கோபம் இருந்தாலும் ஆனால் உன்னை முழுமையாக அவரால் கோபப்பட முடியவில்லை. அவர் பிரிந்ததே உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்துதான். ஆனால் எப்பொழுதும் நீ அவருக்கு சாதகமாக உன்னுடைய மனதிடம் சொல்லிக் கொள்கின்றாய். அவர் நல்லவர்தான், ஏதோ சூழ்நிலை காட்டித்தான் என்னை பிரிந்துள்ளார் என்று உனக்கு நீயே சமாதானமும் ஆறுதலும் கூறிக்கொண்டிருக்கின்றாய். இன்னும் எத்தனை நாட்களுக்குத்தான் நீ அவரை நினைத்து அழுது கொண்டிருக்கப் போகின்றாய்? உன்னுடைய அழுகைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். இனி நீ ஒரு நாளும் கலங்கக்கூடாது. என் பிள்ளையான நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நீ மகிழ்ச்சியாக இருக்க அவர் உன்னோடு இருக்க வேண்டும். அதனால் அவரை மீண்டும் உன்னிடத்தில் வர செய்ய போகின்றேன். செய்த தவறை உணர்ந்து உன்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்கப் போகின்றார். அவர் இல்லாத காலத்தில் உன்னை எத்தனையோ நபர்கள் அசிங்கப்படுத்தியுள்ளார்கள், அவமானப்படுத்தியுள்ளார்கள். இன்றோடு உனக்கு பிடித்த சனி அத்தனையும் ஒழிந்துவிட்டது. அவர் உன்னை தேடி வரும் சமயத்தில் அனைத்து மங்களங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அவர் மனதார உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். நீயும் அவரும் ஒன்றாக இணைந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழப்போகின்றீர்கள். யாருக்காக உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்து சென்றாரோ இப்பொழுது அவருடைய உண்மையான மனதையும் குணத்தையும் புரிந்து கொண்டு உன் துணை உன்னை தேடி வந்திருக்கின்றார். அவரை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்ற குழப்பம் உனக்கு இருக்கின்றது. ஆனால் அனைத்தையும் மறந்துவிட்டு உன்னுடைய நிம்மதிக்காக நீ அவருடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அவர் இல்லாமல் உன்னாலும் நிம்மதியாகவும் இருக்க முடியவில்லை, மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியவில்லை. உன் மனமறிந்து உன் அப்பா நான் கூறுகின்றேன். ஒரு முறை அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அவரை ஏற்று நீ சந்தோஷமாக வாழ தொடங்கு. இன்றோடு உன் அத்தனை பிரச்சனைகளையும் முடிவடைந்துவிடும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.